ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ஈஸியாக நம்ம வந்து வீட்டிலையே வந்துட்டு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி கேக் வந்து செஞ்சு கொடுக்கலாம். இந்த கேக் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மினிமம் 20லேருந்து 25 நிமிஷம் தான், டக்குன்னு வந்து செஞ்சிடலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் பச்சரிசி மாவு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் மாவு இல்லாட்டி பச்சரிசியை வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். 2 ஏலக்காய், கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்தளவு அரைச்சிட்டேன். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா வந்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதாவது சமையலுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, அதுதான். இப்போ நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா சின்ன சின்ன பீஸ்களாக பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்துட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்து அப்படியே வந்துட்டு வதக்கி எடுத்துடலாம். வதக்கி எடுத்து அதை வந்துட்டு அந்த மாவோடு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதான், எவ்வளோ ஈஸியாக வந்துட்டு செஞ்சுட்டு பாருங்கள். அடுத்ததாக வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த கப் ஷேப்பில் வேணும்னா கப் ஷேப்பில் வந்துட்டு ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து டம்ளரு, அப்புறம் வந்து இது ஹார்ட் ஷேப்பில் இருக்கும், அதனால் வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வீட்டிலே பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக வந்துட்டு செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த தேங்காய் நெய் எல்லாமே பார்த்திங்கன்னா செம்ம வாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.